Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சாமை அரிசியில் எப்படி பொங்கல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே நம்ம பச்சை அரிசியில் பண்ணுவோம், அல்லது வந்து புழுங்கல் அரிசியில் கூட நம்ம பொங்கல் பண்ணுவோம். ஆனால் சாமை அரிசியில் எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் சாமை அரிசி வந்து எடுத்துருக்குறேங்க. இந்த சாமை அரிசி வந்து ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் அளவு பாசிப்பருப்பு சேர்த்திங்க அப்படின்னா பொங்கல் வந்து சூப்பராக கிடைக்குங்க. நான் இன்றைக்கி சாமை அரிசி வந்து ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தேவை அப்படின்னா கல் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது குட்டி குட்டி கல் கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் சாமை அரிசி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே நான் பாசிப்பருப்புமே வந்து சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட இன்றைக்கி ரொம்ப சின்ன பாசிப்பருப்பு இல்லை, கொஞ்சம் வந்து அளவில் லைட்டாக கொஞ்சம் பெருசானது தான் வந்து கிடச்சிச்சு. அதனால தான் அந்த பருப்பையே வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ரெண்டையும் ஒன்றா கலக்கிற மாதிரி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் தண்ணி விட்டு நல்லா ஒன்றுக்கு நாலு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஆனால் வந்து மூடி போடாமல் சாதாரண மூடி போட்டு தான் பண்ண போகிறேன். குக்கரை வந்து குக்கரோட மூடியில் போட்டு செய்ய போகிறதில்ல, ஓப்பன் பாட் மாதிரி தான் வச்சுட்டு செய்ய போகிறேன். இப்போ நான் நல்லா கழுவிட்டு வந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டேங்க. ஒரு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி வச்சிங்க அப்படின்னா சாமை அரிசி வந்து நிறைய தண்ணி இழுக்குங்கிறனால உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு க டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் சாதாரணமாக மூடி போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேங்க. பாதி அளவு வெந்ததுக்கு பிறகு கால் டம்ளர் அளவு இதில் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். பால் ஊற்றும் போது நமக்கு நல்ல க்ரீமியாக பொங்கல் வந்து நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இப்போ சிம்மில் தாங்க வச்சுருக்கிறேன். நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்ல க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கும் போதே நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து ரொம்ப கட்டியாயிட்டு அப்படின்னா நேராக நேராக நமக்கு ரொம்ப வந்து சாமை அரிசியில் பண்ண பொங்கல் வந்து நல்லா கட்டியாகும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும் போதே இறக்கிடுங்க. பொங்கலுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ நான் ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து பொங்கல்லையே வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துட்டேன். அதனால இப்போ தாளிப்புக்கு வந்து ரொம்ப பெரிய நெய்லாம் ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லைட்டாக வந்து தாளிப்பு கொடுத்துக்கிட போகிறேன். ஆனால் இந்த க தாளிப்பு தாங்க அந்த பொங்கலுக்கே டேஸ்ட்டு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சமாக வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்குறேங்க. இப்போ நமக்கு பொங்கல் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த தாளிப்பை ஒன்றா சேர்த்துடலாம். நீங்கள் தேவை அப்படின்னா நெய்யை வந்து அதிகப்படுத்தி ஊற்றிக்கலாம். நான் முதல்லே பொங்கல் போடும் போதே கொஞ்சம் நெய் சேர்த்தனால நான் தாளிப்புக்கு பெருசாக நெய் சேர்க்கலை.
இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம சிறுதானியங்களை வந்து ஒரு நாளைக்கு ஒன்றையாவது நம்ம வந்து உணவில் சேர்க்குற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
நெல்லரிசியை காட்டிலும் ஏழு மடங்கு நார்ச்சத்து கொண்ட தானியம் சாமை. இதை வந்து உணவாக உட்கொள்ளும் போது நமக்கு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் வராமல் இருக்கவும் பயன்படுகிறதுங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இதை வந்து உணவாக எடுத்துக்கொள்ளும் போது நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க. இளம் பெண்கள் சாமையை வந்து முக்கிய உணவாக வந்து எடுத்துக்கிடணும்.
அதுவும் போக நம்ம வயிற்று கோளாறு வந்து எது இருந்தாலுமே நல்லதொரு மருந்தாக வந்து இந்த சாமை வந்து நமக்கு நல்லாவே வந்து உதவுங்க.
அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட சாமையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.